என் நண்டு என் தலைமையில இருந்து எடுங்க, என் நண்டு என் தலைமையில உட்காந்துக்குச்சு, ப்ளீஸ் எனக்கு எடுங்க, எனக்கு என்னமோ மாதிரியா இருக்கு, பயமா இருக்கு. நீங்க தான் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க, நண்டு எடுத்து விடுங்க கீழே. ஆண்டி நாங்கள் ஆற்றுல இறங்கி குளிச்சுக்கிட்டுமா, ரொம்ப ஜாலியாக இருக்கும், தண்ணி வேற ஆற்றுல நிறையா இருக்கு, கொஞ்சம் விளையாட விடுங்க ஆண்டி.
மழை பெஞ்சிருக்கு, இதெல்லாம் புது தண்ணி, ஆற்று தண்ணி ரொம்ப ஊற்றி எடுத்திருக்கு பாருங்க. ஆற்றுல தண்ணி ரொம்ப நிறைய இருக்கு. இதை விளையாண்டா ரொம்ப சளி பிடிச்சிக்கும், சொன்னா கேளுங்க.
அம்மா விளையாட விடுங்கம்மா ப்ளீஸ்மா, நாங்கள் விளையாண்டுக்கிறோம்மா. அதுக்கப்புறம் பாட்டி வீட்டுக்கும் வர முடியாது, அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போயிடுவோம், அப்புறம் ஆற்றுலையும் தண்ணி இருக்காது. இப்போ ரொம்ப நல்லா சூப்பராக ஓடுதும்மா, விளையாட விடுங்கம்மா. ஆண்டி நாங்கள் கொஞ்ச நேரம் மட்டும் விளையாண்டுட்டு நாங்கள் சீக்கிரமாக நாங்கள் தண்ணியை விட்டு வெளியே வந்துடுறோம் ஆண்டி. அதுக்கப்புறம் எங்களுக்கு சளி பிடிக்காது, ஓகேவா? எங்களை விளையாட விடுங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி.
சரி இருங்க, எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக கேட்குறீங்க. முதல்ல நான் போய் இறங்கி பார்க்குறேன், எவ்வளோ ஆழம் இருக்குது, எவ்வளோ தூரம் போய் விளையாடலான்றது நான் பார்க்குறேன். நான் உட்காந்து பார்க்குறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பயம் இருக்காது. இங்கே பாருங்க, நான் உட்காந்துக்கிட்டேன். இந்த அளவு மட்டும் வாங்க, அதுக்கு உள்ளாரெலாம் போனால் ரொம்ப ஆழமாக இருக்கும்.
சரிங்க ஆண்டி, நாங்கள் இந்த ஓரமாகவே விளையாண்டுக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ரொம்ப உள்ளெல்லாம் போக மாட்டோம், ஓகேவா?
அன்பு இருடா, நானும் வரேன், எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு.
சரி வாங்கக்கா, சேஃப்டியாக பார்த்து வாங்க, ரொம்ப ஆழமாக இருக்கும், பார்த்து கால் வைக்கணும், கீழெல்லாம் வழுக்கி விட்டுரும்.
அங்க தூரமா பாருங்களேன், தண்ணி எப்படி அலையிலைய சூப்பரா போகுது. ரொம்பவே ஜாலியா இருக்குல்ல. அங்கெல்லாம் ரொம்ப ஆழமா இருக்கும், அங்கெல்லாம் போக கூடாது, ஆண்டி விடவும் மாட்டாங்க, நமக்கும் சேஃப்டி இல்ல. ஹனி என்ன ஹனி, தண்ணி இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் மாதிரி இருக்கு, ஆனா ரொம்பவே சூப்பரா இருக்கு ஹனி.
என்னது தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கா? என்ன அப்படின்னு சொல்ற? ஆமா, ரொம்ப ஐஸா தான் இருக்கு. ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி ரொம்பவே கூலிங்கா இருக்கு. ஆனா ஜாலியா இருக்கு. ஐ ஐ ரொம்ப ஜாலி, நான் ஜம்ப் பண்ணி விளையாட போறேன். ஏய் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஏய் நான் வரேன், என்னை தள்ளி விட்டுறாதீங்க, எனக்கு தண்ணினா கொஞ்சம் பயம். ஆனா இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே குளிக்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு. ஏய் எப்படிப்பா ஆத்து தண்ணி மட்டும் ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஏய் பார்த்து உள்ளார இருங்க, காலில் மீனெல்லாம் வந்து கடிச்சிட்டு போகும், நண்டெல்லாம் கூட தண்ணியில் இருக்கும். நிஜமாதான் எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆற்றுல மீன் நண்டு இன்னும் இறால் மீன் எல்லாம் பிடிச்சிருக்கோன்னு சொல்லி. நான் தூரமாக போய் நல்லா ஜாலியாக நான் விளையாட போகிறேன், நீங்கள்லாம் சேஃப்டியாக இருங்க.
பிளாக்கி, எல்லாரும் எங்க குளிக்கிறாங்க, நீ மட்டும் ஏன் அடங்காம தூரமா போற? அங்க போகாத, இங்க பக்கத்துல இரு பிளாக்கி.
எல்லாரும் முழுசாக தண்ணியில் உட்காந்துக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நமக்கு தலை மட்டும் வெளியே தெரிஞ்சிட்டு இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உடம்பு ஃபுல்லும் உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா குளிரவே குளிராது. ஏய் இது என்னது, மண் அப்படியே தூக்குது, அப்புறம் அப்படியே இறங்குது, என்னமோ அசையுது. உள்ளார என்ன இருக்குது எனக்கு ஒன்றுமே புரியலையே, பயமாக வேற இருக்குதே. அது என் கிட்ட தான் இருக்கே. வாங்க எல்லாரும் இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு ஓடி போயிடலாம். அங்கே போய் நல்லா ஜாலியாக விளையாடலாம்.
இங்கே பார்த்தீங்களா, எனக்கு நீச்சல் அடிக்க தெரியும். நான் இவ்வளோ சூப்பராக அப்படியே கிடப்பார் நீச்சல் மாதிரி அடிக்கிறேன் பார்த்தீங்களா. நான் அப்படியே மிதந்துட்டும் நீச்சல் அடிப்பேன், இன்னும் ஆழமாகவும் நீச்சல் அடிப்பேன். நான் எப்படி பார்த்தீங்களா, ஐயா கில்லி மாதிரி நீச்சல் அடிப்பேன்.
ஆண்டி ஆண்டி ஆற்று மணல்ல தோண்ட தோண்ட தண்ணி வருது, அது ரொம்ப நல்லா இருக்குல்ல ஆண்டி?
ஆத்து மணலை நோண்டோம்னா அதுக்கு அடியில இருந்து தண்ணி வரும், அது அப்படிதான். பிளாக்கி, நீ மட்டும் ஏன் அடங்காம உள்ள போய் விளையாடுற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்படி வந்து விளையாடு. தண்ணி வேற அதிகமா போகுது ஆத்துல. நீ ஏன் பிளாக்கி அடங்காம நீ உள்ள போய் விளையாடுற? அதுவும் உள்ள போய் இப்படி உட்காந்துக்கிற, தலையை மட்டும் காமிச்சுக்கிற, ரொம்பவே பயமா இருக்கு. மிதக்கிற, ஓடுற, ஒளியாற, அடங்க மாட்டேங்கிறியே, ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறியே பிளாக்கி, ஒழுங்கா வந்து உட்காரு. ஏய் பசங்களா, இங்க பாருங்க நண்டு. இங்க பாத்தீங்களா, நான் ஆத்துல நண்டு இருக்கும் மீன் இருக்கும்னு சொன்னேன்ல. இங்க பாருங்க நண்டு என் காலுக்கிட்டே வந்துருச்சு. இப்படி நான் தள்ளி விட்டேன்னா அதுக்கு தண்ணி வழி கிடைக்கும், அது பாட்டும் ஆத்துல நீந்திட்டு போயிடும்.
ஆண்டி ஆண்டி எனக்கு நண்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்கு ஆண்டி. அது வேற நீந்துக்கிட்டு மிதந்துக்கிட்டு என் கிட்டவே வருது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ஆண்டி. அதை பிடிச்சி கொஞ்சம் தூரம் விட்டுருங்க ஆண்டி, தூரமாக தூக்கி போட்டுருங்க ஆண்டி. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ஆண்டி, என் கிட்டவே வருது ஆண்டி. அது போச்சு போச்சு போச்சு, என் கிட்ட வருது, என் காலுக்கு நெருங்கி வருது. என்னால் வேற இப்போதைக்கு ஓட முடியாது, நான் பொறுமையாக தானே போவேன். தண்ணி வேறு நிறையா ஓடுது, எனக்கு பயமாக இருக்கு. நான் இன்னும் எப்படி அந்த கரைக்கு போகிறது? ஆண்டி நீங்கள் எப்படி ஆண்டி கையில் பிடிச்சி தூக்குறீங்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ஆண்டி. அதோட வாயை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்கு ஆண்டி. நீங்கள் மடியெல்லாம் வச்சுக்கிறீங்க, உங்கள் மேலெல்லாம் ஏற்றி வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு பயமே இல்லையா?
அஃபீன் இரு, நண்டை இப்போ உன் மேல விடுறேன் பாரு, ஒன்னும் பண்ணாது.
ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, எனக்கு பயமாக இருக்கு ஆண்டி. என் மேலே இருந்து எடுத்துருங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி. அன்பு அன்பு போச்சு, இப்போ உன்கிட்ட வருது பாரு பாரு, உன் கிட்ட வந்து நின்னுக்குச்சு, உன் கை கிட்டே வந்து நின்னுக்குச்சு, உன் கால்கிட்டே நின்னுக்குச்சு. நான் தப்பிச்சேன்ப்பா.
ஆண்டி ஆண்டி எடுத்துருங்க ஆண்டி, எனக்கும் பயமா இருக்கு.
ஐய பசங்களா, என்ன நண்டுக்கு போய் இப்படி பயப்படுறீங்க? சாப்பிட மட்டும் செய்றீங்க, நண்டை பார்த்தா மட்டும் இந்த மாதிரி பயப்படுறீங்க. அது என்ன பண்ண போகுது? அது ஒண்ணுமே பண்ணாது. இங்க பாத்தீங்களா, நான் என் மேலேயே விட்டுக்கிறேன். அது என்ன கடிக்க போதா உண்ணா? ஒன்றும் செய்யாது, அது பாட்டும் தான் இருக்கும்.
ஏ அந்த நண்டை பாருங்களேன் ஆண்டி மேலே வச்சுக்கிட்டாங்க. அது பாட்டு கம்முன்னே உட்கார்ந்து இருக்குது. ஆண்டி கம்முன்னு உட்காந்துருக்காங்க. அன்பு இரு, உன் தலை மேலேயே வச்சு விட்டுறேன், அது பாட்டு உட்காந்துருக்கட்டும். அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ரொம்ப காமெடியா இருக்கு அன்பு, ரொம்ப சூப்பரா இருக்கு அன்பு. இரு ஒரு போஸ் கொடு.